Friendship service. Welcome sir, welcome sir, welcome sir.
சாரிங்க பா சார். அண்ணா பார்த்துட்டேன்.
படுத்திக் கொண்டிருக்கும் உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். முதலாவதாக தமிழால் சொக்க வைத்து தரணி போற்றும் தன்னிகர் இல்லா மைந்தனாய் இவ்விழாவிற்கு தலை இருகரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வருக வருக என வரவேற்பதில் பெருமை. ஆசிரியர் குலத்தின் இலக்கணமாகவும் ஆசிரியர் குலத்தின் இலக்கியமாகவும் விளங்கியவர் விளங்குபவருடைய முதன்மை கல்வி அலுவலர் ஐயா அவர்களை வருக வருக என பள்ளியின் சார்பாகவும் இயன்றவரை உதவிகள் செய்தும் நாம் எப்பொழுதும் எந்த உதவிகள் தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா உ மதிவாணன் அவர்களை மீண்டும் வருக வருக என எங்கள் பள்ளியின் சார்பாக வரவேற் எங்கள் பள்ளியின் கடந்த ஐந்து ஆண்டுகள் ஆண்டின் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு மதி நெல்சன் மண்டேலா அவர்களை பள்ளியின் தாட்கோ தலைவர் அவர்களையும் முன்னிலை எடுத்துக் கொடுக்கும்படியும் கேட்டுக்கொ பள்ளியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய ஆட்சியர் அவர்களையும் வருக என வரவேற்கிறேன். இங்கு உள்ள எல்லா கல்வித்துறை அதிகாரி அவர்களையும்.
பள்ளியை பொறுத்தளவு, நம்முடைய மாணவ செல்வங்களை பொறுத்தளவு எப்படியெல்லாம் படித்து வந்தோம் என்பதை முன்னாள் மாணவர்களே இங்கே பேசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் அக்ரஹாரத்தில் தான் இந்த பள்ளிக்கூடம் இருந்தது. நான் மாவட்ட ஆட்சியரிடம் தெளிவாக சொல்வதற்கு காரணம், ஒரு காலத்தில் அக்ரஹாரத்தில் யாரும் போக முடியாது இருந்த காலத்திலே அக்ரஹாரத்தில் பள்ளிக்கூடம் எங்கள் ஊரில் இருந்தது. எல்லோரும் அங்கு சென்று படித்தோம். இதோ இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலிலே கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் நடந்தபோது வி எல் ஆர் மரவாடிக்கு சொந்தமான கோயில். அந்த கோயில் எல்லோரையும் அழைத்து சென்று உள்ளே அந்த காலத்திலேயே எல்லோரும் சேர்ந்து இருக்கக்கூடிய வாழக்கூடிய பகுதி இந்த ஓடாச்சேரி. இது ஒரு நல்ல மண், நல்ல புண்ணிய பூமி. நான் முன்னாள் மாணவர்களுக்கெல்லாம் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட நேரத்தில் நான் மும்பையில இருக்கிறேன், என்னுடைய பையன் ஸ்வீடன்ல இருக்கிறார். நான் இன்னொரு ஊரில் இருக்கேன், என்னுடைய பையன் அமெரிக்காவில் இருக்கிறார். சுப்பிரமணியன் எங்கே இருக்கிறார் என்றால் அமெரிக்காவில் இருக்கிறார். இந்த ஊரில் இருந்து சென்றவர்கள் ஏழு கிலோமீட்டர் நடந்து சென்று படித்தவர்கள். அடியக்கமங்கலம் செல்வதற்கு ஏழு கிலோமீட்டர். நான் கல்லூரிக்கே ஒன்பது கிலோமீட்டர் நடந்துதான் போனேன். இங்கிருந்து நடந்து சென்றவர்கள் இன்றைக்கு ஏரோப்ளேனிலே பறந்து எந்த நாடுகளிலே வாழ்கிறார் என்று சொன்னால் இந்த மண்ணினுடைய மகிமை. அப்படிப்பட்ட மண் இந்த மண். இந்த மண்ணிலே எல்லோரும் நல்லவர்கள், யாரையும் நான் குறை சொல்ல மாட்டேன். சாதாரணமாக மனிதர்களே இருக்கக்கூடிய வெறுப்பு வெறுப்புகள் இருக்கத்தான் செய்யும். அதை எல்லாரையும் சமன்படுத்த முடியாது. உடன் பிறந்த சகோதரர்கள், பெற்றோர்களையும் கூட எல்லோரும் ஒரே விதமாக பாவிக்க மாட்டார்கள். அந்த போன்ற குணங்கள் எல்லோருக்கும் இருக்கும். அதை நாம் குறையாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் நான் நினைத்து பார்ப்பதெல்லாம் என் தம்புடோட அப்பா வி டி ராஜன் அன்றைக்கு அவர் வீட்டிலே ஹிந்து பேப்பர் கிடக்கும். அந்த காலத்திலேயே இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர், நான் சொல்வது ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக. தம்புடனுடைய சித்தப்பா என்ன பேரு, சந்தானம், சந்தானத்தை இரும்பு எங்க அப்பாவும் நண்பர்கள். அப்பொழுது ஒரே மாடி வீடு, சந்தானத்தையர் மாடி வீடு மட்டும்தான். அந்த மாடி வீட்டில் என்னுடைய தந்தையாரும் சந்தானத்தையரும் ஒன்றாக நண்பர்களாக இருப்பார். வேணுகோபால் பட்டாச்சாரியார் இருந்தார். பட்டாச்சாரியாருக்கு ஒரு சின்ன உதவிதான் நான் செய்தேன். அவர் சொன்னார், பெருமாள் கோயில் வாசலிலே வைத்து என்ன சொன்னார், மதிவானா இனிமே உன்னை வணங்கிவிட்டுத்தான் பெருமாளை வணங்குவேன் என்று சொன்னார். நான் எதற்காக இன்னும் சொல்ல போனால், நான் திராவிடர் கழகத்துக்காரன். அந்த காலத்தில் இரவிலே மேடையிலே பேசுவேன். காலையில் பேசிவிட்டு அக்ரஹாரத்திற்கு சென்றால் உன் பேச்சு நன்னா இருக்கிறது என்று சொல்வார்களே தவிர என்னை குறைவாக சொல்ல மாட்டார்கள். நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், இங்கு இந்த மண்ணை பொறுத்தளவு எல்லோரும் நண்பர்கள், எல்லோரும் உற்றார் உறவினர்கள், எல்லா சௌகரியம் செஞ்சிருக்க உதவி. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அதனால் இந்த ஊருக்கு செஞ்சேன். இந்த மருத்துவமனை இருக்க, அந்த மருத்துவமனையில் வந்து என்னுடைய தந்தையார் திராவிடர் கழகத்தில் இருந்தபோது கலைஞர் அழைத்து வந்து அந்த இடத்தில் பேச வைத்தாராம். அந்த நினைவாக அந்த மருத்துவமனை கட்டினேன்.
ஆக நான் என்னை பற்றி பெருமையாக சொல்வதை விட இந்த ஊரில் உள்ள ஒரு நல்லெண்ணம் படைத்தவர்களாக இருக்கிற காரணத்தை, இன்றைக்கும் நல்லெண்ணத்தோடு இருக்கிற காரணத்தால் இந்த ஊரில் நிலம் இல்லாதவர்களே இல்லை. விவசாய தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவர்களே நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிற காலத்திலேயே ஏதாவது ஒரு உதவி செய்து இந்த ஊரில் நிலம், சொந்த நிலம் இல்லாதவர்களே இல்லை. அதுபோல ஒரு பொருளாதார வளர்ச்சியாக இருந்தாலும் என்ன கல்வியில் ஒரு காலத்தில் எல்லோரும் படித்து வந்தோம், ஒரு கட்டத்தில் அப்படியே இடையில் நின்று விட்டார்கள். அதுதான் எனக்கு வருத்தமே. இந்த ஸ்கூல்ல படித்த பிள்ளைங்கள்லேயே இந்த சம்பந்தம் சார் உட்கார்ந்தார், சத்துணவு ஆசிரியர். அன்னையிலிருந்து இன்ன வரையிலும் தவறாகவோ கோபமாகவோ பேசாத ஒரே மனிதன் அந்த ஆசிரியர் தான். படிப்புல சம்பந்தம் கணேச கணேச எக்ஸ்ல ஆர்மி, அவர் ரெண்டு பேரும் தான் நல்லா படிக்கிறவங்க அந்த காலத்திலேயே. ஆக நல்லா படிக்கக்கூடியவர்கள், நல்ல குணம் படைத்தவர்கள். இன்னைக்கு சார் சைவம் தான், சைவம் தானே நீங்க? ஆமா. அவங்க வீட்டில் என்ன வேலை அசைவம் தொட மாட்டாங்க. நல்ல மனிதர்கள், எல்லோருக்கும் உதவி உத்தா செய்யக்கூடிய ஊர் தான் இந்த ஊர். இன்னும் சொல்ல போனால் எவ்வளவுதான் சூழ்நிலைகள் வந்தாலும் கூட என்னுடைய வளர்ச்சிக்கு அரசியல் ரீதியாக ஒரு தொடக்கத்தை இங்கே ஊராட்சி மன்ற தலைவராக நான் ஆரம்பித்து எண்பத்தி ஆறிலே நான் சட்டக்கல்லூரி முடித்து வந்தவர், எண்பத்தி ஆறிலே ஊராட்சி மன்ற தலைவர், தொண்ணூத்தி ஆறிலே ஒன்றிய பெருந்தலைவர், ரெண்டாயிரத்தி ஆறிலே சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர், பிறகு ஒரு முறை எம்எல்ஏ, பிறகு தாழ்வு சேர்மன். ஆக நான் அரசியலுக்கே சம்பந்தம் இல்லை. எங்க அப்பா திராவிடர் கழகம், நானும் திராவிடர் கழகம். ஆனால் எனக்கு இருந்த அந்த மேடையில் இருக்கிற டி கலியமூர்த்தியும் செல்லப்பாவுடைய அப்பா குருவாயூரப்பா கலியமூர்த்தி, ரெண்டு கலியமூர்த்தி தான் என்னை அரசியல் கொண்டு வந்தாங்க. ஆக எனக்கு வந்து இந்த ஊரை பொறுத்தளவு என்னை வளர்த்தார்கள். என்னை முடிந்த அளவுக்கு என்னால் இந்த ஊரை நான் ஓரளவு வளர்த்து கொண்டு வந்திருக்கிறேன். அந்த வகையிலே இந்த மாணவ செல்வங்கள் நூத்தி பதினெட்டு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல இந்த ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பாருங்க. எங்க ஊருக்கு நடப்பாதை தான், சைக்கிள்ல போக முடியாது, சாலை வசதி இல்லை, பஸ் நம்ம ஊருக்கு வரும்னு நாங்கள் எதிர்பார்த்ததே இல்லை. அந்த ஊர்லயே நூத்தி எட்டு வருஷத்துக்கு முன்ன, நூத்தி பதினெட்டு வருஷத்துக்கு முன்ன பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா இந்த ஊர்ல புண்ணியம் செஞ்சவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதனால நாங்கள் நல்லா இருக்கிறோம். ஆக நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்வது நல்லெண்ணத்தோடு உங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைங்கள். பார்த்திபன் சொன்னதுக்குனாக்கா படிப்பு தான் முக்கியம். அன்னைக்கு அவரை கொண்டு போய் ஐடிஐல சேர்க்கிறப்போ எங்களை ஊர்ல சொன்னான், இந்த பையனை கொண்டு போய் ஐடிஐல சேர்த்து வீணாடிக்க போறாங்க. இன்னைக்கு நம்பர் ஒன்னா இருக்காப்புல செல்லப்பா. ஆக ஏதாவது நீங்கள் முயற்சி எடுத்தால் வெற்றி பெறலாம். நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், எந்த ஊரை பொறுத்தளவு சாதி சமய வேற்றுமை இல்லாத ஊர், ஒரே சுடுகாடு, ஒரே ஆலயம், எல்லாவற்றிலும். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல முனியன் கோயில், அடுத்தது பெருமாள் கோயில், பெருமாள் கோயிலுக்கு நேர சிவன் கோயில், ஐயனார் கோயில், மாரியம்மன் கோயில், இயேசு கிறிஸ்துக்கு சர்ச் இருக்கு. எல்லாருமே நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம். ஆக இந்த வகையிலே இந்த ஊருக்கு சிறப்பாக எதுவும் கிடைக்க பெருமையானால் அதை உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை. அதேபோல் முன்னாள் மாணவர்கள் அழைத்தவுடன் வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்து, இன்னும் வர முடியாதவர் கூட வருவதற்கு வாய்ப்பில்லை. பெருமாள் கோயில்ல கும்பாபிஷேகம் நடக்குது, கும்பாபிஷேகத்தில் வந்து உங்களை எல்லாரும் பார்க்கிறேன்ட்டு என்று சொன்னாங்க. ஆக அந்த வகையில் உங்கள் அத்தனை பேருக்கு நன்றியை சொல்லி நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்கள் உரையாற்றும்படி இந்த பள்ளிக்கூடத்துல டீச்சர்லாம் வந்து கேட்டாங்க, கலையரங்கம் டெம்பரரியா ஸ்டேஜ் போட வேண்டியா இருக்கு, ஒரு கலையரங்கம் வேணும்னாங்க. நான் இன்னைக்கு காலையிலேயே ஓஎன்ஜி அசட் சிஜிஎம் கிட்ட பேசிட்டு அவர் பத்து மணிக்கு பத்து அஞ்சுக்கெல்லாம் போய் அவரை பார்த்து ஒரு லெட்டர் கொடுத்தேன். நீங்க அனௌன்ஸ் பண்ணிடுங்க, நான் பன்னெண்டு லட்சத்துல கலையரங்கம் கட்டி தரேன்னு சொல்லிட்டாரு. இந்த வருஷம் நம்ம சூரனூர்ல போன வருஷம் சொல்லி அறிவிச்சு ஒரு வருஷத்துலேயே கலையரங்கம் கட்டி வாங்கினேன். அதே போல இந்த வருஷத்துல காலையில சிஜிஎம் வந்து அனௌன்ஸ் பண்ண சொல்லிட்டாரு. அதனால வர்ற வருஷத்துக்குள்ளார பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு இங்க ஒரு கலையரங்கம் கட்டி கொடுப்போம் என்பதை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்கள் உரையாற்றுவார்.
பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள், ஊர் பெரியவர்கள், நம்முடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சார் வந்து கண்டிப்பாக அந்த பள்ளி விழாக்கு வரணும், இது என்னோட ஊர், என்னோட நான் படித்த பள்ளியிடத்தினுடைய ஆண்டு விழா அப்படின்னு சொல்லி சார் ஃபோன் பண்ணி என்னை அழைச்சாங்க. நான் கண்டிப்பாக வரேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய இன்றைக்கு பணி, இந்த ஆண்டினுடைய கடைசி ஒர்க்கிங் டே, அதனால் வந்து தொடர்ந்து நிறைய கூட்டங்கள், ஆய்வு கூட்டங்கள் இருந்தாலும் கூட இந்த கண் பல் கண்டிப்பாக இந்த பள்ளியினுடைய இந்த விழாவிற்கு வர வேண்டும் என்று ஓடு வந்தேன். வந்த பிறகு எனக்கு ஒரே சந்தோஷம். ரொம்ப மிக ஒரு அருமையான ஊரில் ஒரு நல்ல ஒரு விழாவில் கலந்துக்கிட்டது ஒரு நிறைவை வந்து எனக்கு இந்த விழாவில் கலந்தது கலந்து கொண்டது தந்திருக்கின்றது. நிறைய முன்னாடி பேசிய நம்மளுடைய இந்த பள்ளியிலேயே படித்து நல்ல நிலையில் பெரிய பொறுப்புகளுக்கு சென்றிருக்கக்கூடிய சார் பேசினாங்க, கூட ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர் பேசினாங்க, பெல் இன்ஜினியர் பேசினாங்க, சாரு தம்புடு சார் பேசினாங்க, எல்லாரும் பேசினாங்க. ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்துக்கும் வந்து ஒரு முன்னுதாரணம். நம்மளுடைய பள்ளிகளில் படித்து நாம் என்னவாக வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் சில பேர் கேட்டுட்டு இருக்காங்க, சில பேர் கேட்காம இருக்காங்க. சின்ன பிள்ளைங்க அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் கேட்குற வயசில் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக கண்டிப்பாக இருக்கும்.
நம்ம பள்ளியில படித்து ஒரு அமைச்சர் உங்களிடம் வந்து இங்கே அமர்ந்து இந்த ஊருக்கு நிறைய நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்து இன்று கூட ஒரு ஒரு திட்டத்திற்கு அனுமதியும் வாங்கி கொடுத்து உங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருப்பது என்பது அனைத்து பள்ளிகளுக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய வரம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதே போல் நம்முடைய இன்ஸ்பெக்டர் அம்மா பேசும்போது சொன்னாங்க, அந்த காலத்தில் வசதி வாய்ப்புகள் குறைவாக இருந்த பொழுது கஷ்டப்பட்டு நடந்து போய் படித்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு நமக்கு வசதி வாய்ப்புகள் நிறைய கிடைத்திருக்கிறது, போக்குவரத்து வசதி நல்லா இருக்கிறது. நம்மளுடைய ஊர்லேயே வந்து இன்றைக்கு நடுநிலைப்பள்ளி வரை வாய்ப்பு இருக்கிறது. இந்த அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்டு நம்ம மாணவர்கள் நன்றாக படிக்க வேண்டும். கல்வி ஒன்றுதான் வந்து மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை தரும் என்று சார் ஒருத்தவங்க சொன்னாங்க. அது வந்து நிச்சயமாக உண்மை. அதனால் வந்து இருக்க வாய்ப்புகளை பயன்படுத்தி நன்றாக படிக்க வேண்டும் என்பதில் வந்து உங்கள் குழந்தைகள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். பெற்றோர்கள் வந்து இந்த ஒரு காம்படிட்டிவான உலகத்தில் வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதையும் மறந்து விட வேண்டாம். அதனால் நம்முடைய நம்மளுடைய ஊரிலேயே படிக்கக்கூடியன்ற பள்ளிகளில் படித்து மிகப்பெரிய அதிகாரிகளாகவும் அமைச்சர்களாகவும் ஆகியிருக்கக்கூடிய இந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய இந்த மாணவர்கள் வருங்காலத்தில் மிகப்பெரிய பதவிகளுக்கும் மிகப்பெரிய தொழிலதிபர்களாகவும் இந்த ஊருக்கு இன்னும் பல நல்ல சேவைகளை செய்யக்கூடிய அளவிற்கு வளர்ந்து இந்த ஊருக்கு நல்லதை செய்வார்கள் என்று பெற்றோர்கள் கண்டிப்பாக நம்பலாம். அது நடக்கும். அந்த விஷயத்தில் வந்து எல்லளவும் எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. நான் இதே போல் ஒரு கிராமத்தில் பிறந்து ஒரு அரசு பள்ளியில் படித்து இதே போல் நீங்கள் சொல்லும் போது எனக்கும் அது மாதிரியான சிந்தனைகள். அதையால் பெற்றோர்கள் வந்து உங்கள் குழந்தைகள் மீது மிக நம்பிக்கை வைத்து தொடர்ந்து வந்து அவர்களை ஊக்கம் செ செலுத்தி நல்ல இந்த மாதிரி நம்ம பள்ளிக்கூடத்தில் படித்த ஐயா தான் வந்து அமைச்சராக இருக்காங்க, நம்ம பள்ளிக்கூடத்தில் படித்த ஐயா தான் வந்து இன்ஸ்பெக்டராக இருக்காங்க, நம்ம பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க தான் வந்து பெல் இன்ஜினியராக இருக்காரு அப்படிங்கிறத சொல்லி வளர்த்தீங்கன்னா அவங்களும் வந்து ஆர்வமாக படிப்பார்கள், அடுத்த இதுக்கு செல்வாங்க. அதே போல் அம்மா சொன்னாங்க, பிள்ளைங்களை வந்து ரொம்ப கவனமாக இன்னைக்கு வந்து பெண் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லுகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம போல இந்த கிராமப்புறங்களில் அது மாதிரி இருக்கிறது கூட கூடவே கூடாது. பெண் பிள்ளைங்களை நீங்கள் வந்து அதட்டி வளர்க்குறீங்களோ இல்லையோ, ஆண் பிள்ளைங்களை வந்து கண்டிப்பாக நல்லது எது தவறு எது என்பதை சொல்லி தேவைப்பட்டால் தண்டித்து நல்லபடியாக வளர்த்தா மட்டும்தான் சமுதாயம் நல்லபடியாக இருக்கும்.
இன்ஸ்பெக்டர் அவங்க பல கேஸுகளை பார்த்துருப்பாங்க, நிறைய அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தை தான் அவங்களுக்கு வந்து ஒரு சிறு வார்த்தைகளாக சொன்னாங்க. அதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பள்ளியில் வந்து கலந்து கொண்டதுக்கு மேலும் ஒரு முறை என்னுடைய மகிழ்ச்சியையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளி சம்பந்தமாகவோ இந்த ஊர் சம்பந்தமாகவோ வளர்ச்சி பணிகளுக்கு ஏதேனும் வந்து கோரிக்கைகள் இருந்தால் நான் கண்டிப்பாக கவனத்தில் கொண்டு செய்வேன் என்ற நேரத்தில் உறுதி கொண்டு நன்றி கொண்டு விரைவுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் பள்ளியின் சார்பாக ஐயா அவர்கள் அல்ல, அவர்களால் மேடை ஏற முடியாது என்ற காரணத்தினால் அவர்களை மரியாதை செய்கிறேன். பதிமூன்று ஆண்டுகளாக ஐயா அவர்களை நான் பதவியேற்ற முதல் நாள் முதல் ஐயா அவர்களுக்கு நான் சென்று பார்த்து எந்த உதவி கேட்டாலும், பள்ளி சம்பந்தமாக எது கேட்டாலும் எனக்கு எப்பொழுதுமே ஒரு இன்முகத்தோடு ஐயா அவர்கள் எனக்கு வழிகாட்டுவார்கள். அந்த வகையில் ஐயா அவர்களுடைய சிறந்த அறிவுரையின்படியும் வழிகாட்டுதலோடும் நான் இந்த பள்ளியில் சிறப்பாக பணியாற்றி வருகிறேன் என்பதை ஐயா அவர்களுக்கு ஒரு சிறிய மரியாதையாக செலுத்துகிறேன். வட்டார கல்வி அலுவலர் அவர்கள் அவர்கள் பொன்னாடை போர்த்தி ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குவார்கள். இந்த மகிழ்ச்சியான தருணத்தை, இந்த நாள் எங்கள் பள்ளிக்கு ஒரு மகத்தான நாள், பொன்னாள். இந்த நாளை சொல்லும் பொழுதே என்னுடைய ஆனந்தத்தை எப்படி சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை.
கேரியர் இருக்கு, கொடுப்பாங்க, ஹெச்எம் கடைசியாக கொடுப்பாங்க. அதே போல முன்னாள் மாணவர்கள் பிள்ளைங்களாம் உட்கார்ந்துருக்கீங்க, அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் சால்வு இருக்கு. எல்லாரையும் கூப்பிட்டு இருந்து நிகழ்ச்சி முடிஞ்சதும், நம்ம அக்ரஹாரத்துல இருந்து நிறைய பிள்ளைங்க வந்திருக்கு, எல்லாருக்கும் நிகழ்ச்சி முடிஞ்சதும் அவங்களுக்கு சால்வை போட்டு ஒரு ஷீல்டு கொடுத்தரணும். புரியுதா? எல்லாருக்கும் கொடுத்துருங்க.
எம் பள்ளி நூற்றாண்டை கண்ட பள்ளி, எம் பள்ளி அரசு பள்ளி, உம் எம் பள்ளி அரசு பள்ளி. எம் பள்ளி வறுமையின் அடையாளமா? இல்லவே இல்லை, பெருமையின் அடையாளம். எம் பள்ளி மாண்புமிகு அமைச்சர் அவர்களை உருவாக்கிய பள்ளி. எம் பள்ளி மதிப்புக்குரிய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை உருவாக்கிய பள்ளி. திண்ணை பள்ளியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் துவங்கிய நம் பள்ளி நூற்றாண்டை கடந்து இன்றும் ஆலமரமாய் பல விழுதுகளையும் விருதுகளையும் சுமந்து கொண்டிருக்கிறது. ஆம், நம் பள்ளியின் வயது நூத்தி பதினெட்டை எட்டிவிட்டது. ஒழுக்கத்தை கற்றுத்தந்தது எம் பள்ளி, அன்பாய் பழக கற்றுத்தந்தது எம் பள்ளி, பெரியோரை மதிக்க கற்றுத்தந்தது எம் பள்ளி, எனக்கு பல சகோதர சகோதரிகளை கொடுத்தது எம் பள்ளி, ஒற்றுமையுடன் வாழ கற்றுத்தந்தது எம் பள்ளி. புளியங்கொட்டை இழந்த பழகொட்டை விழுங்கி வாய் வழி மரம் வளருமோ என்று அறியாமை.
இருளில் இருந்த என்னை அறிவியல் ஆய்வின் மூலம் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது எம் பள்ளி. கணித சந்தோஷத்தை கூட்டவோ கவலையை கழிக்கவோ மட்டும் நமக்கு கற்றுத் தருவதில்லை, ஆனால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு என்பதை கற்றுத் தருகிறது. வராப்பருவம் நினைத்தே எங்கும் உள்ளம் தவியாய் தவிக்கும் நெஞ்சம் பாதி வளர்ந்து பருவம் அடைந்து மீசை அரும்பி நட்பை உணர்ந்து பணம் தேடி உலகம் புரிந்து முன்னரே வந்து இதுவரை கடந்த வாழ்வில் அழகு இன்பமும் நிறைந்த நாட்கள் எது என்று தேடினால் அது பள்ளி பருவம் என்றே தோன்றும். பள்ளி நாட்கள். அறிவை வளர்ப்பது கல்வி, அறியாமை அகற்றுவது கல்வி, அல்ல அல்ல குறையாதது கல்வி, அறிஞர்களை உருவாக்கியது கல்வி, வார்த்தைகளை புரிய வைப்பது கல்வி, உலகில் சிறந்தது கல்வி, நம் வாழ்வினை செதுக்கிய கல்வி, திருட முடியாத செல்வம் கல்வி, மேன்மை பெற செய்வது கல்வி, பகுத்தறி.
சொக்கா சொக்கா அப்பா சொக்கா, அரசன் கொடுக்கும் ஆயிரம் பொற்காசு எனக்கே கிடைக்க முடியாது. புரிய மாட்டாயா? ஆஹா, உன் காதுல விழாதே. தாயே மீனாட்சி,
ஐயா என்னை
உன்னை யார் கூப்பிட்டா போ? பாத்தியா பாத்தியா மீனாட்சி, உன்னை கூப்பிட்டா மத்தவங்க எல்லாம் திரும்பி பாக்குறாங்க, நீ திரும்பி பார்க்க மாட்டியா? தாயே மீனாட்சி, என்ன ரச்சி நல்முத்து பஞ்சலமே நீருக்கு மேலே நீ எங்க தனியா இருந்த? நல்முத்து பஞ்சலமே நாதனுடன் நீருக்கு மேலே உன் சொல்முத்து சொற்களாலே எந்த குறை தீர்க்க சொன்னால் உன் வாய்முத்து சிந்திடுமா வாழ்வழிக்கும் அம்பிகையே. ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு காசா ரெண்டு காசு ஆயிரமும் பொண்ணாச்சே, ஆயிரமும் பொண்ணாச்சே. நான் சந்தேகத்தையே தீர்க்க வழியை காணோம். அரசனுடைய சந்தேகத்தை எப்படி தீர்ப்பா? எனக்கு இல்ல, எனக்கு இல்ல, எனக்கு இல்ல.
ஐயா ஐயா புலவரே, அழைத்தது நான் தான்.
போயா. யாரியா நீ? ஏன் அழைத்தீங்க? யாருங்க நீங்க?
சொற்சுவை பொற்சுவை அனைத்தும் கூட்டி சுந்தர தமிழிலே பாட்டிசைத்து செந்தமிழ் கவி பாடும் புலவன் நான்.
ஓ, நம்ம ஜாதியா? தண்டோரப்பட்டது நீங்களே கேட்டாச்சே, வயிற்றுல அடிக்க வந்திருக்கீங்களா? ஆமா, நீங்க ரொம்ப வசதி உள்ள புலவர் மாதிரி தெரியுது.
ஏன் நீர் என்ன?
விட்டேனே அனல் மூச்சி, அதிலிருந்து தெரியல என் நிலைமை உள்ள வேகுதுங்க.
அதனால்தான் ஆண்டவரிடம் முறையிட்டு புலம்பிக் கொண்டிருந்தீரோ?
ஆமாமா, மனுஷங்கள்ட்ட சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லாத ஆண்டவன்ட்ட சொல்லி அழுது புலம்புறதுல ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
அரசனுடைய சந்தேகத்திற்கு பதில் தெரிந்தால் ஆயிரம் பொற்காசும் உனக்கே கிடைக்கும் அல்லவா?
ஆமா ஆமா,
கேள்விகளை நீ கேட்கிறாயா இல்லை நான் கேட்கவா?
நானே கேட்கிறேன், எனக்கு கேள்விதான் கேளு.
கேளும் கேளும்.
சற்று பொறும். உணவுக்கு,
காலை உணவு, மதிய உணவு, என்னும் எழுத்தும், கலை திருவிழா, புத்தகம், குறிப்பேடு, வண்ண பென்சில், காலணி காலண்டி, சீருடை, புத்தகப்பை, யோகா தியானம், கராத்தே, செய்தி கற்றல், சிறார் திரைப்படம், என் எம் எம் எஸ், கணித மன்றம், இலக்கிய மன்றம், லிட்டரரி கிளப், அறிவியல் மன்றம், செஞ்சிலுவை சங்கம், சுற்றுச்சூழல் ஆண்டு விழா, நூற்றாண்டு விழா, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்.
தொடக்க கல்விக்கு, திறமைக்கு, படிப்புக்கு, எழுத்துக்கு, வண்ணத்திற்கு, காலுக்கு, உடைக்கு, புத்தகம் எடுத்து செல்ல, அமைதிக்கு, பாதுகாப்புக்கு, கற்றலுக்கு, பணத்துக்கு, ஊக்கத்தொகைக்கு, கணிதத்திற்கு, தமிழுக்கு, ஆங்கிலத்திற்கு, அறிவியல் ஆய்விற்கு, உதவும் மனப்பான்மைக்கு, இயற்கை பாதுகாப்புக்கு, ஆண்டுதோறும் நூற்றாண்டுக்கு, ஆனந்தத்திற்கு, கற்பித்தலுக்கு.
கற்பித்தலுக்கு கேள்விக்கு பதிலுக்கு ஐயா நீர்தான் புலவர்.
ஆசிரியர்கள், நீ, நான். நீ
நான் இல்ல புலவர். உமக்கு அனைத்து கேள்விகளுக்கும் விடை தருகிறதே, எல்லாம் கிடைக்கும் இடம் தெரியுமா?
தெரியுமே, அரசு பள்ளிகளில் தான்.
எங்கு? அப்படியா?
ஆமாம், உங்கள் பிள்ளைகளை எங்கு சேர்க்க வேண்டும் தெரியுமா? அரசு பள்ளியில் தான். சேயின் உயர்வு தாயின் பெருமை, வீசும் வாசம் மலரின் பெருமை, சிலையின் நேர்த்தி சிற்பியின் பெருமை, வளங்கள் தானே மலையின் பெருமை, ஆக்கம் தானே அறிவின் பெருமை, கல்வி தானே அதற்கு தலைமை. அதை பெறுவதொன்றோ நமது உரிமை, கல்வியை தருவதொன்றே பள்ளியின் கடமை. கல்வியை கட்டாயமாக்கி இனிப்போடு கலந்து பிசைந்து கல்வி சோறு ஊட்டிவிட தான் உள்ளம் கொண்டபடி தவிப்புடன் காத்திருந்து பேரிடர் காலத்திலும் சொல்லித்தர இல்லம் தேடி ஓடி வர காத்திருக்கும் அரசு பள்ளி தானே என்றென்றும் நம் பெருமை. அரசு பள்ளி பெருமையின் அடையாளம். நன்றி, வணக்கம்.
எங்கள் பள்ளியில் முன்னாள் ஆசிரியரும் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் வட்டார செயலரும் ஆகிய இப்பள்ளியின் முன்னாள் சிறப்பாக பணியாற்றி சென்ற வேதமூர்த்தி ஆசிரியர் அவர்களுக்கு அன்பும் பண்பும் பாசமும் கொண்டவர்கள். இப்பள்ளியின் மீது கொண்ட அன்பின் காரணம் நிதியாக ஐயாயிரம் ரூபாய் தொகையை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு எங்கள் பள்ளி.